சித்திரமாடத்திலிருந்து பேசுகிறேன். இந்த சித்திரமாடத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற பொருட்கள் எல்லாமே பழைய காலத்தில் இருக்கிற வீடுகள்லேருந்து எடுக்கப்பட்ட அந்த பர்மா தேக்கு. நம்ம சொல்லுவோம் தேக்குலேயே வந்து ரொம்ப நல்ல விலை உயர்ந்தது அல்லது ரொம்ப தரமானதுன்னா பர்மா தேக்கு தான். அந்த பர்மா தேக்குலேருந்து எடுத்துகிட்டு வந்து நம்ம அதை பொருட்கள்லாம் செய்கிறோம். குறிப்பாக அந்த நிலையெல்லாம் பார்த்தீங்கன்னா ராஜநிலை, நம்ம வீட்டோட மெயின் பிரதான நிலையை அதை நம்ம பயன்படுத்துறதுக்காக செய்யப்படுறது. இது பழைய மெத்தட்லேயே பண்ணியிருக்கோம். ஒற்றை கதவு இது. இது கம்பக்கட்டைன்னு சொல்லுவாங்க. இதில் எல்லாம் பார்த்தீங்கன்னா இதை பூண் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாமே பித்தளையில் செய்யப்படுது. இதெல்லாமே இதெல்லாம் பழசுலேருந்தே எடுத்து வச்சுருக்கோம். பழைய கதவுலேருந்து எடுத்து இப்போ புது இதில் பண்ணியிருக்கோம். மரம் வந்து பழைய மரம், ஆனால் வந்து வேலை பார்த்தது இப்போ பார்த்துருக்கோம், புதுசாக பார்த்துருக்கோம். பழைய ஸ்டைலே, அதாவது செட்டிநாடு ட்ரெடிஷ்னல் ஸ்டைலில் இதை நம்ம பண்ணியிருக்கோம். குறிப்பாக இது பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரெஞ்சு ஸ்டைல்னு சொல்லுவாங்க, அதை பாண்டிச்சேரி ஸ்டைல்னு சொல்லுவாங்க. இதை பாண்டிச்சேரி ஸ்டைலையும் செட்டிநாடு ஸ்டைலையும் அப்படியே இணைச்சு கலந்து இதில் நாங்கள் பண்ணியிருக்கோம். இந்த நிலையுடைய சிறப்பு அதுதான். அதில் அது மாதிரி மற்ற பொருட்கள் எல்லாமே அந்த யாழி மற்ற பொருட்கள் எல்லாமே அதே மாதிரி தான், எல்லாமே நம்ம செட்டிநாடு ஸ்டைலில் பண்ணியிருக்கிறோம். இது வந்து கொசைலாஸ்ன்னு சொல்லி நம்ம கர்நாடகாவில் இருக்கிற அந்த முறை, இது அந்த மெத்தடில் பண்ண இது. இந்த யாழி வகையிலே பார்த்தீங்கன்னா இது கஜமுக யாழி. இது பார்த்திங்கன்னா இந்த யானையுடைய முகம், சிங்கத்துடைய அந்த பிடரி, சிங்கத்துடைய கால், அது எல்லாமே கலந்து கஜமுக யாழி அப்படின்னு சொல்லி ஒரு சொல்லுவாங்க. இது ஒரு சிறப்பான ஒரு யாழி. இதில் இது மாதிரி நிறைய யாழி வகைகள், மற்ற பேனல்ஸ் எல்லாமே நிறையா இங்கே வச்சுருக்கோம். மீனாட்சி திருக்கல்யாணம், நாயக்கர் கால ஸ்டைலு, முருகன், புத்தர், அப்படியே நம்ம நிறையா ஸ்டைலில் இங்கே வச்சுருக்கோம். அதுவும் ஒரு மீனாட்சி திருக்கல்யாணம் தான். அது நீங்கள் பார்க்குறது. இது எல்லாமே கொஞ்சமாக ரொம்ப ஹெவியாக கெமிக்கல் பண்ணாமல் கொஞ்சம் சீலர் பண்ணிவிட்டு மெலமைன் பாலிஷ் சொல்லுவோம், அந்த பாலிஷ் தான் இதில் பண்ணியிருக்கோம். ரொம்ப ஹெவியான கெமிக்கலும் இல்லாமல், பாலிஷ் பண்ணுறவங்களுக்கும் பாதிப்பு இல்லாமல், அதை பயன்படுத்துகிறவங்களுக்கும் பாதிப்பு இல்லாத மாதிரி இதை பண்ணியிருக்கோம். மேட் ஃபினிஷில் பண்ணியிருக்கோம். இப்போ எல்லாருமே மேட் ஃபினிஷ் விரும்புகிறதுனால மேட் ஃபினிஷில் முருகன் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் இங்கே. ஏன்னா அது கொஞ்சம் அதிகமாக விற்பனை ஆகுறது வந்து முருகன் தான் நல்லா அதிகமாக விற்பனை ஆகும். அதனால் முருகனை நிறையா பண்ணியிருக்கோம். அது மாதிரி சின்ன பிள்ளைங்க, இப்போ இருக்கிற பிள்ளைங்களுக்கு விரும்புகிற மாதிரி இந்த மாதிரி பைக்கில் விநாயகர் போகிறது, இதெல்லாம் இப்போ உள்ள பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது வித்தியாசமாக பண்ணணுங்கிறதுக்காக இதெல்லாம் இந்த மாதிரி நிறைய ஆக்சுவல் நம்ம ஸ்டுடியோ மதுரையில் இருக்குது. அங்கே நிறைய அது மாதிரி வித்தியாசமான பொருட்கள்லாம் வச்சுருக்கோம். இங்கே ஒரு சாம்பிளுக்காக ஒன்றே ஒன்று கொண்டு வந்திருக்கோம். இது மூன்று மதமும் இங்கே இருக்கிற மாதிரி ப்ளேஸ் பண்ணியிருக்கோம்.
எப்படி உங்களை கான்டாக்ட் பண்ணி எப்படி
இப்போ இது மாதிரியான பொருட்கள் வந்து நீங்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் ஆன்லைன்லேயே வாங்கலாம். www.chithiramaadam.com ஆன்லைன்லேயே உங்களுக்கு ஆர்டர் பண்ணிக்கலாம். உங்களுக்கு உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் நம்ம இதை அனுப்பலாம் ஆன்லைனில். மதுரையில் எங்களுடைய ஸ்டுடியோ வந்து காமராஜர் சாலை தெப்பக்குளம் பக்கத்தில் இருக்குது. அங்கே வர முடிஞ்சவங்க மதுரைக்கு யாராவது ஏதாவது ஒரு வேலையாக வேறு வேலையாக ஏதாவது வர்றதுனாலும் நம்ம ஸ்டுடியோவே நீங்கள் வந்து நேரில் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச பொருட்களை நீங்கள் எடுத்துக்கலாம். 1000 ரூபாயிலிருந்து 50 லட்ச ரூபா வர பொருட்கள் இருக்குது. நீங்கள் எந்த பொருளை வேணாலும் உங்களுக்கு தேவையானதை வந்து வாங்கிக்கலாம்.
உங்கள் ஃபோன் நம்பர்?
இப்போ ஃபோனில் தொடர்பு கொள்ளணும்னா 9843150331. பர்மா தேக்கு தான் இங்கே இருக்க எல்லா பொருள் மாதிரி இதுவும் பர்மா தேக்கில் தான் பண்ணது. ஏன் அதை அடிக்கடி பர்மா தேக்கு அப்படின்னு சொல்கிறோம்னா, தேக்கில் உங்களுக்கு தெரியும், இப்போ ஆப்பிரிக்காவிலேருந்து வருது, நம்ம தமிழ்நாட்டிலையும் தேக்கு இருக்குது, கேரளாலையும் நிலாம்பூர், கொல்லம் அந்த மாதிரிலாம் தேக்கு இருக்குது. இருந்தாலும் பர்மா தேக்கு வந்து அதோட எண்ணெய் சத்து, கரையான் அரிப்பு திறனுக்கு ரொம்ப குறைவாக இருக்கும். இந்த மாதிரி பல காரணங்களால பர்மா தேக்கு வந்து இருக்கிறதுலே முதல் இடத்துல இருக்கும். அதில் வேலை செய்கிறதும் அந்த எண்ணெய் சத்து அதிகமாக இருக்கிறதுனால அதில் வேலை செய்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையாக இருக்கும். அதனால் பர்மா தேக்கு அதான் முதன்மையாக இருக்கும் சிற்பம் செய்கிறதுல.